என்ன செய்ய, இதை பழகுறதுக்கே கொஞ்சம் டைம் ஆகும் போலக்கா.
ஆமாம், உடனே இந்த லாஸ்ட்
இந்த போல பழகுங்க நல்லா. வாங்க, நம்ம அண்ணன் தூண்டி போட முயற்சி பண்ணுதாரு. ஆனால் வந்து தூண்டினா போட முடியல. ஃபிஷிங் ராடை வாங்கிட்டு அண்ணன் படாத பாடு பட்டிருக்காரு பாருங்க. வாங்க, ஃபிஷிங் ராடு வந்து சாதாரணம் கிடையாதுங்க வீசுறதெல்லாம். அதுக்கே முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிளாஸ் போடணும் போல இருக்குது. வாங்க, எப்படியா போடுறாரோ நம்மளும் பார்த்துட்டு போயிருங்க அன்றைக்கி. வாங்க, அண்ணன் அன்றைக்கி ஃபிஷிங் ராடு தெரியாமல் வாங்கிட்டாரு. வாங்கிட்டு அதை யூஸ் பண்ண தெரியாமல் வாங்க வாங்க, இத்தனை வாட்டி போடுறாரு. ஆனால் ஒரு வாட்டி கூட அந்த தூ இதை விட்டு போக மாட்டேங்குது பாருங்க நரம்பு. ம் எப்படியாவது போட்டுங்களா அப்படி இன்னைக்கு இன்னைக்குள்ளே போட்டுருவீங்களான்னு தெரியல. இன்னைக்கு சுத்தலாம் செய்து கரெக்டாக, ஆனால் வெளியில தான் போக மாட்டேங்கண்ணா. அன்னைக்கு அன்னைக்கு வெளியே வெளியில் போச்சு, சுத்த மாட்டேன்னு சுற்றுது வெளியில் போனது. சரி, ஆ எப்படியா போட்டு நீங்கள் ஒரு ஆளை பிடிச்சிட்டு தான் போகணும். ம் வாருங்க. எவ்வளோ நாள் தானே புழுவை போட்டு பிடிப்பீங்க? இந்த மாதிரி டெக்னாலஜியை யூஸ் பண்ணி பிடிப்பீங்கன்னு பார்த்தா போட்டு இது பண்ண மாட்டீங்களே. தூண்டியை நம்மளும் பாருங்கள் போட்டு வரான்னு பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் ஒன்றுமே போட மாட்டேங்காரு. நீங்கள் போடக்குள்ள ஒரு ஆளே ஓடி போயிடும் போல இருக்கணும். ம் இப்போமா போட்டுவாரா? ஆ வீசிட்டார் அண்ணா. சரியான இது இது. வாங்க, செம்ம தூரங்க லாங்கில் வீசிட்டாரு. அவரே எதிர்பார்க்கல இவ்வளோ தூரம் போகுன்ட்டு.
அந்த மாதிரி
மீன் தான் அடிக்கிறோண்ணா, மீன் தான் அடிக்கிறீங்க. அந்த மாதிரி அதே இடத்துல போட்டு போட்டு இழுத்துக்கணுங்க, கடிக்க வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் போட்டு இழுத்துனீங்க இறாலில் கரெக்டாக இழுத்துணும். ஆனால் அதெல்லாம் வேகமாக இருக்காங்களா மற்றவங்க? எப்படி வேகமாக தான் கடிக்குமோ?
ஆமாம், வேகமாக இருக்காங்கன்னா அது எப்படி பின்னால் வருமா?
ம் ஒரு வழியாக நம்ம அண்ணன் வீசிட்டாரு ஒரு தடவை, அடுத்த தடவை வீசாரா இல்லைன்னு பார்த்துருப்போம். அதே மாதிரி தான் வீசுங்க. ஆ சூப்பரு. அண்ணன் வீசி கரெக்டாக வீசிட்டார். இப்போ மீன் மட்டும்தான் இப்போ வந்து க பிடிக்கணும். பிடிச்சிட்டுன்னு வைங்க, இன்றைக்கி ஒரு இறால் இருக்குது.
இந்த நரம்பு கொஞ்சம் வெயிட்டில் என்ன அது வந்து அதனால் காற்றுக்கு வேறு பக்கம் போயிடுது தசைக்கு. கொஞ்சம் வெயிட்னா கொஞ்சம் டார்கெட்டு கரெக்டாக போகணும்.
நம்ம இங்கே பார்த்துருக்கோம், அது நரம்பு அங்கேருந்து வருது பாரு.
ஆ அதான் ஒன்று அதான் ஒன்று. ஒரு வழியாக அண்ணன் வந்து தூண்டி வீச கற்றுக்கிட்டாரு. இறால் தான் இனிமேல் பிடிக்கணும். வீசணும் தான். ஆ ஐயோ மறுபடியும் சொல்லிட்டு லாக் எடுக்கலை, லாக் எடுக்கலை, லாக் எடு எடுக்கலைன்னா அது சுற்று சுற்றுது பார்த்தீங்களா?
எதுல?
அப்படின்னா எடுக்கலை. கரெக்டாக ஒரு வாட்டி எப்படி வீசிங்கன்னு பார்த்து அதே மாதிரி வீசிடுங்க. இப்போ சுற்றுங்க, வெளியில் போயிட்டு நிறைய. ஆ சுற்றுங்க, உள்ளே உள்ளே சுற்று. ஆ சுற்றுங்க. அதை எப்படி கரெக்டாக எடுத்து வீசிங்கன்னு ஒரு வாட்டி பாருங்கள். அப்படியா நீங்கள் வந்து கைட்டு பிடிச்சிக்கணும்னு நினைக்கிறேன் அந்த நரம்பை.
ஆமாம்,
கைட்டு ஒரு வாட்டி பிடிச்சிட்டு வீசினா தான் அது கீழே இறங்க மாட்டேங்குது பார்த்தீங்களா? அப்புறம் இதாக இருக்கும். நீங்கள் போடலையா போய் இதுக்கு முன்னாடி துணி வாங்கினதை?
நான் இதில் போட்டேன்.
ம் ஓகே சூப்பரு. ஆ கரெக்டாக விழுந்துட்டேன். மீன் நான் என்ன இருந்துச்சு பார்த்தீங்களா? பொறுமையாக கவ்வுச்சு கவ்விச்சுன்னா போதும் உங்களுக்கு லக்கு தான். மீன் பக்கமே நம்ம அண்ணா வீசிட்டாரு, ஆனால் கரெக்டாக மீன் தான் கிடைக்கல. அந்த மாதிரி வீசி பழகிட்டுனா நீங்கள் நேக்கு பார்த்து அப்படி வீசிக்கலாம்னா கரெக்டாக அந்த இடத்துலன்னு.
இது இந்த இதில் எது ராலால
ஆ ஆ அதான் அதான் அப்படி தான் தெரியுது.
கருப்பு
அது போட்டு இல்லைங்க. அது அது என்னண்ணே?
ராலா
இல்லை இல்லை இறால் அது ஏதோ இருக்குது சும்மா தான். இறால்லாம் இது வந்து ஓடிருக்கும். இறால் மாதிரி தெரியல என்ன அது கம்புண்ணே அது. நீ போடுங்க, வேறு போடுங்க போடுங்க, தூக்கி தூக்கி போடுங்க. மறுபடியும் மறுபடியும் அப்படி போட்ட மாதிரி கரெக்டாக போடுங்க. ஒரு வாட்டி போடுறீங்க, ஒரு வாட்டி விட்டுறீங்கண்ணா. எப்படின்னு பார்த்தாங்க கரெக்டாக. அங்கே வீசுங்க, நான் தெற்க இருப்பாங்க நல்ல வெட்டை. அங்கே நான் வீசுங்க அந்த மண்ணுக்கிட்ட வரைக்கும். அங்கேனா மீன் கிடக்கும், அங்கே வீசுங்க. ஆ அப்படிதான் இன்னும் போகணும். அங்கே அடிக்க பார்த்தீங்களா தெற்க.
அது பக்கத்தில் அடிச்சு.
ஆ தெற்க போட்டுன்னு வைங்க மீன் கிடக்கும் நல்ல. இது வந்து கரையாக இருக்குது.
இல்லை, இப்படி கூட தானே போகும்.
ம் நீங்கள் நல்ல தெற்க வீசுங்க. ஆ ஐயோ போச்சா. மற்றெல்லாம் சிம்பிளாக என்ன அங்கே அடிக்க பாருங்க தெற்க. அங்கே இருங்க, இந்த மண்ணுக்கிட்ட அடிக்க பாருங்க தெற்க. அங்கே போடுங்கண்ணா. மற்றெல்லாம் சிம்பிளாக வீசாங்கன்னா இது போ போட
ஆமாம், எதுவும் அசால்ட்டாக வீசுறானே.
இந்த அங்கே கூட என்ன அடிக்க பாருங்க. தெற்க அங்கே வீசுங்க, அந்த மண்ணுக்கிட்ட அடிக்கணும். அங்கே வீசுங்க தெற்க. ஆ அப்படிதான். ஏ என்னண்ணா பாலை எரிஞ்ச மாதிரி எரிஞ்சிட்டீங்க. ஏன்னா நீங்கள் கீழே கூடி போகிறதா மேலே கூடி தான்.
நான் எங்கே பார்த்து தூக்கி அடிச்சு அது எங்கே பார்த்து பேச மாட்டேங்குது.
ம் காற்றுக்கு அது வெயிட் வரல பார்த்தீங்கன்னா நரம்பு இல்லை இன்னும் சரியாக கொஞ்சம் பழகும்னு நினைக்கிறேன்.
இல்லை, நரம்பு வந்து வெயிட் இல்லாத
நரம்பு வெயிட்லண்ணா நீங்கள் அந்த தெற்கை அப்படியே வீசி வீசி தான் பழகும்னா இது வந்து ஃபஸ்ட்டு நல்லா பழவிட்டோம்னா நல்லா இருக்கும். தெற்கை வீசுங்க, அந்த மண்ணுக்கிட்ட தான் அடிக்குது. அங்கே வீசுங்க பார்க்க, ஒரு டார்கெட் வச்சு வீசுங்க அப்படின்னா தான் கரெக்டாக. அப்படி தான். ஏன்னா உங்களுக்கெல்லாம் பெரிய கிரவுண்டே வேணும்னு நினைக்கிறேன். மேலே கூடி வீசிட்டே இருங்களேன் நான் ஜம்முன்னு. உங்களுக்கெல்லாம் ஓப்பனாக இருக்கணும்னா குளம் நீர்ப்பிடி மாதிரி ஏன் ஒப்பேரவே ஒப்பேராது, முள் தான் சிக்கும். ஏதாவது ஒன்றா கடிக்கும். இந்த பக்கம் ஆனால் அடித்து நல்லா மேல் பக்கம் இந்த தெற்கு சைடு இந்த போட்டுங்க பார்த்தீங்கன்னா அப்பள அந்த பக்கம் போடுங்க தெற்க அந்தாங்க அந்த அங்கே போட்டுங்களா அப்புறம் அடிச்சது பார்த்தீங்கன்னா நல்லா அங்கே தான். ஆ அப்படி தான் கரெக்டாக போடுங்க. சூப்பர்ண்ணா, கரெக்டாக வந்துட்டு அப்படிதான் சுற்றுங்க கொஞ்சமாக. ஆனால் இதெல்லாம் ஒரு பத்து ஐம்பது வாட்டி போடணுன்னா அப்போ தான் ஒரு வாட்டியாக கடிக்கணும் நினைக்கிறேன்.
ஏன் போட்டுக்கிட்டு இருங்க.
ம்
வாய்க்காலில் குஞ்சு நிற்குன்னு காலையில் ராசியார் சொன்னாங்க.
ஆ.
குஞ்சு கிட்ட போட்டு பார்த்துருவோம்.